அலோபதியை கண்டுபிடிச்சி நம்ம கிளீனிங் கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்.
ம்.
அலோபதியை கண்டுபிடிச்சி வச்சிருக்கிற மாதிரி நாம் சுத்தத்தை கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். சுத்தத்தை கண்டுபிடிச்சி 10,000 ஆண்டுக்கு மேலாச்சு. நீர் மருத்துவம் வந்து 10,000 ஆண்டு ஆச்சு. எங்கெங்க நீரை பருத்து நீர் வைத்தியம் வந்து 10,000 ஆண்டு ஆச்சு. நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல.
தெரியல. அதனால் குண்டம் குண்டம் குடிச்சு உடம்பு
ஆமா, திடீர்னு 1 லிட்டர் குடிக்கிறது, திடீர்னு 5 லிட்டர் குடிக்கிறது, எல்லாம் அடிப்படை தப்பு. மருந்து மாதிரி அருந்த வேண்டும்.
அதுதான் இங்கே மாட்டிக்கிது.
மருந்து மாதிரி அருந்த வேலை. உடம்பை எடுத்துட்டு நீரை மருந்து மாதிரி அருந்தி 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 கொண்டுட்டு போகணும். அது ஒரு லிட்டர் எடுத்துட்டீங்கன்னா 1 லிட்டர்னு வச்சுக்கலாம், ஒரு மணி வச்சுக்கலாம், இல்லை 1.5 லிட்டர்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான் தேவை.
அவ்வளோதான்.
ஆமா, இந்த உடம்பு கருவி. இந்த கருவி நகருகின்ற பொழுது உராய்வு ஏற்படும். எல்லா மிஷினும் நகருகின்ற உராய்வு ஏற்படும், சூடு ஏற்படும். அந்த சூடு ஏகாமல் இருக்கு. இடையில தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா வலுவழுப்பு உண்டாயிரும். இப்போ தேய்ச்சினா சூடு வரும், தண்ணி தேய்ச்சிங்க சூடு வராது.
ஆமாம்.
அப்போ அந்த வலுவழுப்பை உண்டாக்குவதற்கு நீரை நீங்கள் எண்ணெய் போல பயன்படுத்த வேண்டும்.
ஓ.
எப்படி வந்து ஒரு மிஷின் உராய்வு குறைப்பதற்கு எண்ணெய் போடுற மாதிரி, கிரீஸ் வைக்கிற மாதிரி, ஆயில் லூப்ரிகேட்டிங் ஆயில் வைக்கிற மாதிரி, லூப்ரிகேட்டிங் கொடுக்க மறந்தது தொடச்ச காரணத்தினால எல்லா நோயும் வந்துருச்சு.
அந்த மாதிரி
ஒன்றும் இல்லை, தண்ணீரை நீ ஒழுங்கா அருந்தலை, மருந்து மாதிரி அருந்தலை, அங்கதான் மாட்டிக்கிட்டானுங்க.
அதுதான்.
மருந்து மாதிரி எப்படி பயன்படுத்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து மாதிரி கொடுக்கணும்.
ம். ம்.
நீங்க பெட்ரோல் போடுற மாதிரி டர்ன்னு 10 லிட்டர் உள்ள போடுறது அடிப்படை தப்பு.
போச்சு.
எனர்ஜி என்பது வேற. எனர்ஜி இயற்கையிலிருந்து எடுத்துக்கிறோம். எனர்ஜி இயற்கை நம்ம காத்திலிருந்து, நீர்லேருந்து, நெருப்புலேருந்து நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது.
ஆ ஆ.
நான் குழந்தை கற்றுக்கிட்டேன். இப்போ ரத்தத்தை செக் பண்ணி பாருங்க, நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுற இடத்த உங்களுக்கு சக்கரை நோய் தீர்ந்துச்சு.
ஆ.
நைட்ரஜன் புரோட்டீன் எங்கிருந்து மாத்தினேன்? கடலைக்கொட்டை சாப்பிட்டு வேர்க்கடலை சாப்பிட்டு எல்லாம் கிடையாது. காற்றுல நைட்ரஜன் புரோட்டீனை கன்வெர்ட் ஆயிடுச்சு.
ஓ.
எனர்ஜி பயங்கரமாக வந்துருச்சு.
என்ன தேவைப்படும் அதுவா ஆயிடுச்சு.
இதுதான் ஏழாம் அறிவுன்னு பேருங்க.
ம். ம்.
இது விட்டடிச்சிட்டானுங்க. இந்த வெள்ளைக்காரன் வந்து பன்னிக்குட்டி மாதிரி நம்மளை பழக்கி விட்டான். எல்லாரும் அதுலேருந்து எல்லாரும் வெள்ளைக்காரன் பாடத்தை படிச்சவங்க தான், எல்லாரும் மதிப்பெண் கல்வி படிச்சவங்க தான்.